வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. தைப்பூச நாளில் முருகப்பெருமானின் பரிபூரண அருளை பெற்றிடுங்கள்.
அருணகிரிநாதர் அருளிய கந்தர் anupoothi மந்திரம். uruvai அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதியில் இருக்கும் இந்த செய்யுளின் பொருள் காண்போம்.
உருவமுள்ளவராகவும் உருவமில்லாதவராகவும் உள்ள பொருளாகவும் காணவியலாத பொருளாகவும் நறுமணமாகவும் அந்த நறுமணத்தை உடைய மலராகவும் இரத்தினமாகவும் அந்த இரத்தினம் வீசும் ஒளியாகவும் உயிர் இடம் பெறும் கருவாகவும் உடலாகவும் உயிராகவும் நற்கதியான புகலிடமாகவும் அந்த நற்கதியை நோக்கிச் செலுத்தும் விதியாகவும் விளங்கும் குகமூர்த்தியே, தேவரீர் குருமூர்த்தியாக எழுந்தருளி வந்து அடியேனுக்கு அருள் புரிவீராக என்பதே இந்த செய்யுளின் பொருளாகும்.
அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதியில் வரும் இந்த செய்யுளை தினமும் 6 முறை பாராயணம் செய்திட சகல செல்வங்களையும் தந்து அருள் புரிவார் ஸ்ரீ murugaperuman. uruvai அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
அனைவரும் எல்லா செல்வங்களையும் பெற்றிடுங்கள். தைப்பூச நாளில் murugaperuman இன் பரிபூரண அருளை பெற்றிடுங்கள். வளமுடன் வாழ்க.